ஹலோ மக்கள், எவரி குட் மார்னிங். இன்றைக்கி வந்து நம்ம எங்கே நேரமாக ட்ரிப் எடுத்துட்டோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து இன்றைக்கி வந்து சென்னை போகிறோங்க. சென்னை வந்து நம்ம வந்து சென்னை எந்த இடத்துக்கு போகிறோங்கிறது கரெக்டாக தெரில. தாம்பரம் வந்துட்டு கால் பண்ண சொல்லியிருக்காங்க. அங்கேருந்து பூந்தமல்லி பூந்தமல்லி பார்க்க நியர்பை தான் போகணும் நம்ம. ஆனால் கரெக்டாக வந்து கஸ்டமர் சொல்லலை. ஏன் சொல்லலைன்னு பார்த்தீங்கன்னா, வரக்கூடிய நாமக்கல்லேருந்து போ அவங்க போகிற கஸ்டமருக்கே வந்து சொந்தக்காரங்க வீட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா அட்ரஸ் கரெக்டாக வந்து தெரிலைங்க. அதனால் வந்துட்டு நீங்கள் சென்னை ரீச் ஆகிட்டு கால் பண்ணுங்க அப்படின்னாங்க. நம்ம ஆன் the வேல வந்து இப்போ நாமக்கல்லேருந்து புறப்பட்டு ஹைவே நம்ம ஏறிட்டோங்க. ஹைவே ஏறி நம்ம நாமக்கல் நியூ பஸ் ஸ்டாண்ட்லாம் தாண்டி நம்ம வந்து போயிட்டுருக்கோங்க. நியர்பை வந்து பார்த்திங்கன்னா பொம்மைக்கட்டுமேடு நியர்பை வந்து நம்ம வந்து ரீச் ஆகிட்டோங்க. கஸ்டமர் நம்ம வந்து எங்கே பிக் பண்ணோம், எங்கே நம்ம வந்து நாமக்கல்லில் சாமி கும்பிட்டு புறப்பட்டது, அது எல்லாமே வந்து அந்த வீடியோ எல்லாமே ஸ்கிப் ஸ்கிப் பண்ணிட்டேங்க. இப்போ நம்ம இந்த ஹைவேல போகிறது மட்டும் எடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி ஒரு பிளானிங் பண்ணியாச்சுங்க. இந்த ஒரு டியூட்டிக்கு மட்டும் நம்ம போகக்கூடிய ரூட் வந்து பார்த்திங்கன்னா நேராக ஆனலூர் கேட்டு ச ராசிபுரங்க. ராசிபுரத்துலேருந்து ஆத்தூர், ஆத்தூர் கள்ளக்குறிச்சி, உளுந்தூர்பேட்டை, இந்த ரூட்டில் தாங்க போக போகிறோம். இப்போ ஆல்மோஸ்ட் வந்து டைம் வந்து பார்த்திங்கன்னா அஞ்சே கால் ஆயிடுச்சுங்க. அஞ்சே காலுக்கு நம்ம எங்கே வந்துட்டோம்னு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஆத்தூரே ரீச் ஆகிட்டோங்க. ஆத்தூர் வந்துட்டோங்க. ஆத்தூர் அப்படியே சிட்டிக்குள்ளார வந்து நம்ம அப்படியே வந்து பார்த்திங்கன்னா நம்ம போய் ஹைவே ஏறிட்டோம்னா அவ்வளோதாங்க. ஹைவே ஏறிட்டு நேராக வந்து நம்ம டியூட்டி வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் நைட்டே புறப்படுற மாதிரி சொல்லியிருந்தாங்க.
ஏன்னா இந்த
ஒரு நைன் தேர்ட்டி டென் தேர்ட்டி அந்த ரேஞ்சில் நம்ம வந்து கிளம்பலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அதுக்கப்புறம் கஸ்டமர் வந்து பார்த்துட்டிங்கன்னா நைட் டைம் நிறையா வண்டி போகும், ட்ராவல்ஸ் போகும், அப் அதனால் வந்து பார்த்திங்கன்னா வேணாம், நைட் போக வேணாம், நம்ம ஒரு விடிய காத்தால ஒரு ஷார்ப்பாக ஒரு ரெண்டரைக்கெலாம் கிளம்பிடலாம் அப்படின்னாங்க. ஆனால் நம்ம ஆனால் ரெண்டரைக்கு புறப்படலைங்க. நம்ம நாமக்கல்லில் புறப்பட்டதே வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக மணி மூணே கால் ஆயிடுச்சுங்க. நான் நம்ம சைடு எந்த லேட்டும் இல்லை, கஸ்டமரே மூணே காலுக்கு தான் வர சொல்லியிருந்தாங்க. சொன்ன டைமுக்கு நம்ம ஆன் டைம் நம்ம ரீச் ஆகிட்டோங்க. நல்லா சூரியன் வந்து பார்த்திங்கன்னா இப்போ வந்து நல்லா பிரைட்டாக வந்துருச்சுங்க. பளிச்சுன்னு ஆப்போசிட்லேயே சூரியன் பிரைட்டாக அடிக்கிறதுனால நம்மளுக்கு கொஞ்சம் இதாக தாங்க இருக்குது. கொஞ்சம் நைட் டைமில் போயிருந்தோம்னா கொஞ்சம் நம்ம கூலிங்லேயே போயிருந்துருக்கலாம். இப்போயும் ஒன்றும் ப்ராப்ளம் இல்லைங்க. ஏசி போட்டு தான் போகிறோம், அதனால் ஒன்றும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ வந்து நம்ம வந்து ஃபைனலாக நம்ம எங்கே போயிட்டோம் அப்படின்னா நம்ம சின்ன சேலம் வந்துட்டோங்க. அடுத்து அவ்வளோதாங்க, உளுந்தூர்பேட்டை தாங்க அடுத்தது. உளுந்தூர்பேட்டையில் போய்ட்டு மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்டு போயிடலாம் அப்படின்னு மாதிரி சொல்லியிருக்காங்க. நம்ம அவ்வளோதாங்க, உளுந்தூர்பேட்டை போய்ட்டு நம்ம என்ன சாப்பிட்றோம் அப்படிங்கிற எந்த ஹோட்டலில் சாப்பிட்றோங்கிறது முடிஞ்சாலும் எடுத்து போடுறேங்க. ஏன்னா நம்ம உளுந்தூர்பேட்டை அங்கே போயிடுவாங்க. நம்ம ஹரிபவன் அந்த ஹோட்டல் தாங்க நம்ம ரெகுலராக வந்து நம்ம கூப்பிட்டு போனால் நல்லாயிருக்குங்க. அங்கே சர்வீஸும் நல்லாயிருக்கும், டேஸ்ட்டும் நல்லாயிருக்குங்க. அதனால் அந்த ஹோட்டல் தான் போவேன். வாங்க பார்க்கலாம். நம்ம வந்து ஆல்மோஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா நம்ம செங்குறிச்சி டோல்கேட் வந்துட்டோங்க. அவ்வளோதாங்க. இந்த இந்த டோல்கேட் முன்னே நம்ம போயிட்டு திருச்சி டு சென்னை ஹைவே தாங்க இனிமேல் டோல்கேட்டு இதாங்க. நம்ம ச சேலம் டு உளுந்தூர்பேட்டை ரோட்டில் இந்த இதாங்க ரெண்டாவது மூணாவது டோல்கேட்டுங்க. இது கிராஸ் பண்ணிட்டோம்னா நம்ம அடுத்தது அந்த டோலுங்க. இது வந்து பார்த்திங்கன்னா செங் செங்குறிச்சி டோல்கேட்டுங்க.
இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து பார்த்திங்கன்னா உளுந்தூர்பேட்டை வந்துட்டோங்க. உளுந்தூர்பேட்டை சிட்டிக்குள்ளார பூந்து வந்துட்டோங்க. நம்ம அவுட்டர் பைபாஸில் வந்து போகல. ஏன் போகல அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, அது வந்து பார்த்திங்கன்னா ஒரு பத்து கிலோமீட்டர் தூரங்க. கரெக்டாக வந்து பார்த்திங்கன்னா நைன் பாயிண்ட் ஃபோர் கிலோமீட்டர்ஸ் வந்து அது அதிகங்க. நம்மளுக்கு அப் அண்ட் டவுன் பார்த்தா இதுலேயே வந்து பார்த்திங்கன்னா ஒரு இருபது கிலோமீட்டர் கிட்ட கணக்காயிருதுங்க. அதனால் நான் வந்து கஸ்டமரை வந்து இந்த பக்கம் அப்படியே உள்ளார சிட்டிக்குள்ளார பூந்து போயிடலாம், கொஞ்சம் டிராஃபிக் இல்லைண்ணா அப்படின்னு சொல்லி சொல்லிட்டேன்னா, அதனால் வந்து இப்போ தாங்க நம்ம உளுந்தூர்பேட்டை பஸ் ஸ்டாண்டு வந்து கிராஸ் ஆகிறோங்க. இது வந்து உளுந்தூர்பேட்டை சிட்டிக்குள்ளார பூந்து அப்படியே போய் அந்த அவுட்டரில் ஏறிட்டு சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம ஜேர்னி வந்து ரெகுலராக கண்டினியூ பண்ண போகிறோங்க. அவ்வளோதாங்க. நம்ம உளுந்தூர்பேட்டை சிட்டிக்குள்ளார பூந்து நம்ம இந்த பக்கம் இந்த பக்கம் வந்து பைபாஸ் வந்து நம்ம வந்து இப்போ தாங்க ஏறுறோம். ஏறின உடனே பார்த்திங்கன்னா நம்மளுக்கு உளுந்தூர்பேட்டை டோல்கேட் வருதுங்க. இப்போ வரக்கூடிய டோல்கேட் வந்து பார்த்திங்கன்னா உளுந்தூர்பேட்டை டோல்கேட்டுங்க. ஃபைனலாக வந்து பார்த்திங்கன்னா உளுந்தூர்பேட்டை டோல்கேட்டும் வந்து நம்ம வந்து பார்த்திங்கன்னா ரீச் ஆகிட்டோங்க. அவ்வளோதாங்க. உளுந்தூர்பேட்டை டோல்கேட் வந்து பாஸ் பண்ணிட்டோம். பாஸ் பண்ணி இப்போ வந்து அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா ஒரு டூ கிலோமீட்டர்ஸ்லேயே ஹோட்டல் லைனாக இருக்குங்க. அதில் வந்து நம்ம ஹரிபவன் ஹோட்டல் தாங்க போய் சாப்பிட போகிறோம். வாங்க பார்க்கலாம். நம்ம வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக வந்து பார்த்திங்கன்னா நம்ம இப்போ இருக்கிற இடம் வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக வந்து விழுப்புரம் வந்துட்டோங்க. விழுப்புரத்துக்கு முன்னாடிங்க. விழுப்புரத்துக்கு முன்னாடி நம்ம வந்து பாண்டிச்சேரி போகிறதுனா போகிற மாதிரி இருந்துச்சுன்னா இந்த சர்வீஸ் ரோட்டில் கீழே வந்து லெஃப்ட் இறங்கிடுவாங்க. இதாங்க பாண்டி நம்ம ஊர்லேருந்து வரப்போ இதாங்க பாண்டிச்சேரிக்கு பக்கமான ரூட்டு. நம்ம விழுப்புரம் தேவையில்லைங்க. இந்த பைபாஸ் இப்போ தாங்க ஓப்பன் பண்ணி ஒரு டூ மந்த்து தாங்க ஆகுது. இந்த முன்ன இந்த இடம் பிரிட்ஜ் இல்லாமல் இருந்துச்சு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா பிரிட்ஜு போட்டாங்க.
ஆனால் ரோடு ஆல்ரெடி வந்து பார்த்திங்கன்னா சிங்கிள் ரோடாக இருந்துச்சு. இப்போ அது கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் பத்து கிலோமீட்டருக்கு வந்து பெரிய ரோடாக பண்ணிட்டாங்க. இந்த இடத்துல ஒரு பெரிய கனெக்டிவிட்டி பிரிட்ஜு மாதிரி கொஞ்சம் போட்டாங்க. அதனால் நம்ம வந்து பாண்டிச்சேரி போகிற மாதிரி இருந்தால் இந்த பிரிட்ஜில் நம்ம வந்து கீழே இறங்கினா இந்த பிரிட்ஜில் நம்ம வேலை வேலையாகிட்டு இருக்கப்போ நம்ம நிறையா வாட்டி சென்னை போனோங்க. அப்போ வந்து இந்த இடம் வந்து பிளாக்கே ஆகுங்க. கரெக்டாக வந்து பார்த்திங்கன்னா இந்த இடம் வந்து நான்லாம் நைட் டைமில் வரப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு தேர்ட்டி தேர்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் எல்லாம் வந்து இந்த இடம் வந்து பிளாக் பண்ணி தாங்க வந்திருக்கோம். அந்த மாதிரிலாம் இந்த இடம் இருந்துச்சுங்க. அப்போல்லாம் நம்ம யூடியூப் சேனல் இல்லாதனால நம்ம அந்த வீடியோலாம் நம்ம எதுவுமே எடுத்து போஸ்ட் போடலைங்க. நம்ம இந்த இந்த ரோடு, இந்த பாலம், இந்த பிரிட்ஜு வந்து வேலையாகிட்டு இருக்கப்போலாம் வந்து நம்ம தேர்ட்டி டு ஃபார்ட்டி மினிட்ஸ்லாம் நம்ம வந்து ரோடு வந்து பிளாக் ஆகி நம்ம வந்து நின்றுருக்கோங்க. ஃபைனலாக ஆல்மோஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா நம்ம கிட்டத்தட்ட வந்து சென்னை நம்ம ரீச் ஆகிட்டோங்க. இந்த டோல்கேட்டு நேம் வந்து பார்த்திங்கன்னா விக்கிரவாண்டி டோல்கேட்டுங்க. இந்த நிறைய இஷ்யூ போயிட்டு இருந்துச்சு இல்லைங்க. நைட் டைமில் வந்து விக்கிரவாண்டி டோல்கேட்டில் வந்து பார்த்திங்கன்னா வண்டியில் எத்தனை பேர் இருக்காங்க, ஆள் இருக்காங்களா இல்லையான்னு பார்த்துட்டு டோல்கேட்டு தாண்டி இந்த பக்கம் வரணும். டோல்கேட் தாண்டி அந்த பக்கம் டுவர்ட்ஸ் வந்து சென்னை போகிற மாதிரி வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் நிறையா ராவடி போயிட்டு இருந்தா அந்த டோல்கேட்டு தாங்க இந்த டோல்கேட்டு. இது வந்து டோல்கேட்லேயே கொஞ்சம் வேலை செய்கிறவங்க எல்லாமே கொஞ்சம் போட்டுவிட்டு, ஆனால் இப்போ அந்த இஷ்யூ எதுவுமே இல்லைங்க. இப்போ நம்ம இந்த டோல்கேட்டில் தாங்க இருக்கோம். இந்த டோல்கேட்டில் ஒரு வேலைங்க. அதனால நம்ம வந்து வண்டியை வந்து இப்போ you turn பண்ணுறோங்க. You turn பண்ணிவிட்டு இங்கே இங்கே கடையில் கொஞ்சம் இப்போ வேலை இருக்குங்க. கடையில் வேலையை முடிச்சுட்டு நம்ம திருப்பி கிளம்பிடுவோங்க. கடையில் கொஞ்சம் ஸ்நாக்ஸ்லாம் வாங்கிட்டு நம்ம வந்து பார்த்திங்கன்னா இப்போ தாங்க ஸ்நாக்ஸ் வாங்குறதுக்கே உள்ளார நுழையிறவங்க. ஸ்நாக்ஸ் எல்லாம் வாங்கிட்டு நம்ம திருப்பி you turn பண்ணுங்க. You turn பண்ணி தாங்க இப்போ திரும்பி நம்ம ஸ்நாக்ஸ்லாம் வாங்கி முடிச்சுட்டு நம்ம வந்து பார்த்திங்கன்னா டோல்கேட்டுக்குள்ளார திருப்பி வந்து இந்த விக்கிரவாண்டி டோல்கேட்டுக்குள்ளாரையே நுழைய போகிறாங்க. டுவர்ட்ஸ் வந்து சென்னை போகிற மாதிரி. இதுக்கு ஆப்போசிட் சைடு போனோம்னா நம்ம உளுந்தூர்பேட்டை வந்துருங்க. நம்ம இப்படி தான் போகணும். இப்படி போனோம்னா நம்மளுக்கு மதுராந்தகம் அடுத்த டோல் வந்துருங்க. திண்டிவனத்தில் அடுத்த டோல் வந்துருங்க. அதை அந்த அடுத்த டோல் முடிச்சிட்டோம்னா அதுக்கடுத்துல வந்து பார்த்திங்கன்னா செங்கல்பட்டு தாங்க. செங்கல்பட்டு தாண்டிட்டோம்னா நம்ம அதுக்குள்ளே நம்மளுக்கு வந்து இன்ஃபர்மேஷன் வந்துருங்க. ரைட்டில் தா தாம்பரத்துக்கு கீழே இறங்கலாமா இல்லை ஸ்ட்ரைட்டாக போரூர் பூந்தமல்லி போயிடலாமா அப்படிங்கிறது நம்மளுக்கு இன்ஃபர்மேஷன் வந்துருங்க. அது எப்படி வருதுங்கிறத நம்ம பார்க்கலாங்க வீடியோவில்.
நம்ம கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா ஒரு எயிட்டி பர்சன்டேஜ் டெஸ்டினேஷன் வந்து நம்ம வந்து ரீச் ஆகிட்டோங்க. இப்போ வரக்கூடிய டோல் வந்து பார்த்திங்கன்னா திண்டிவனம் டோலுங்க. திண்டிவனம் டோல்னாவே கொஞ்சம் அசத்தல் புல்சல் டோல் தாங்க. இப்போ வரது தாங்க திண்டிவனம் டோலு. அவ்வளோதாங்க. நம்ம வந்து பார்த்திங்கன்னா திண்டிவனம் டோலில் உள்ள நுழைஞ்சிட்டு நம்ம அவ்வளோதாங்க பாஸ் பண்ணிட்டோம்னா அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா இதை விட்டோம்னா அடுத்து வந்து செங்கல்பட்டு டோல்கேட் தாங்க. சரன்னு போயிட்டே இருக்க வேண்டியதாங்க.